பத்திரிகை துறை என்பது ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான அங்கம் வந்து நம்முடைய பத்திரிகை துறை. ஆகவே அவர்களை சுதந்திரமாக செயல்பட நாம் அனுமதித்தால்தான் இந்த நாட்டுடைய நிலைமையை அவர்கள் படம் பிடித்து காட்ட முடியும். அதிலே இப்படி அடக்குமுறையை நாம் கையாண்டோம் என்று சொன்னால் இந்த அச்சுறுத்தல் என்பது இன்னும் அவர்களை வீறு கொண்டு எழச் செய்யுமே தவிர அவர்களை எந்த வகையிலும் நாம் அச்சுறுத்தி பணியை வைத்து விட முடியாது. பத்திரிகை துறை சார்ந்தவர்கள் ஏனென்றால் அவர்கள் எல்லாம் அவருடைய கத்தி முனையை காட்டிலும் பேனா முனை வலிமையானது என்பதை கடந்த கால ஜனநாயக வரலாறு நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறது, புரட்சிகரமான வரலாறு எடுத்து சொல்லியிருக்கிறது. அதை தற்போது இருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் புரிந்திருப்பார் அல்லது இந்த மக்கள் புரிய வைப்பார்.
சார், இந்த பல்வேறு வெடி விபத்துகள் வந்துட்டு நான் தமிழகத்தில் நடந்துகிட்டே இருக்கும்போது நடவடிக்கை என்பது வந்துட்டு அஹ், அமைச்சர்கள் பேர்லயும் சரி யாருக்கும் சொல்ல கூட வெளியே வர மாட்டேங்குது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதாவது அதாவது பொதுவாக பட்டாசு ஆலைகளிலே விபத்துகள் ஏற்படுவது என்பது தவிர்க்க முடியாதது. சாலைகளிலே நாம் செல்லுகிறோம் என்று சொன்னால் விபத்து ஏற்படுவது தவிர்க்க முடியாது. ஆனால் பாதுகாப்பான பயணத்தை நாம் மேற்கொள்ள முடியும். அதே போன்றுதான் இன்றைக்கு விருதுநகர் மாவட்டத்தில சிவகாசி, சாத்தூர், வெம்பக்கோட்டை இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் விபத்துகளை நாம் பார்த்து இன்றைக்கு உயிரிழப்புகளை பார்க்கிற போது மிகப்பெரிய அச்சம் ஏற்படுகிறது. ஏன்னு சொன்னால் இந்த பீரியாடிக்கல் இன்ஸ்பெக்ஷன், ஒரு முறை சார்ந்த ஆய்வு என்பது அரசு வந்து மேற்கொள்ள வேண்டும். அப்போது ஆய்வின் போது விதிகளை மீறி இருக்கிறார்களா, அது முறையாக செயல்படுகிறதா, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? ஏன் நாங்கள் இதை வலியுறுத்துகிறோம் என்று சொன்னால், இந்த தொழிலாளர்களிலேயே உயிரை பணைய வைத்து பணியாற்றுகிற தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, தங்களுடைய மருத்துவ செலவிற்காக, தங்களுடைய பிள்ளைகளின் கல்விக்காக, தங்களுடைய எதிர்காலத்திற்காக உயிரையே பணைய வைக்க. ஏன்னா அந்த விபத்து நடந்துச்சுன்னா தீக்காயம் ஐம்பது சதவீதத்துக்கு மேல வந்துருச்சுனாலே அவங்க உயிர் பிழைக்க முடியும். ஏன்னா நான் ஏற்கனவே சாத்தூர்ல அங்க சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிற போது இந்த வெம்பக்கோட்டை பகுதிகளெல்லாம், இந்த ராஜபாளையத்தை இருக்கிற பகுதிகளெல்லாம், சிவகாசி பகுதிகளெல்லாம் நான் அமைச்சராக இருக்கிற போது தொடர் ஆய்வுகளை மேற்கொள்ளும். நம்முடைய புரட்சி தமிழ் தமிழ் ஐயா எடப்பாடி வழிகாட்டுதல, நம்முடைய இதய அம்மாவுடைய வழிகாட்டுதல நாங்கள் தொடர் ஆய்வுகளை மேற்கொள்வோம். அதனால அந்த விபத்துகள் குறைக்கப்பட்டது. இப்போ பாருங்க, நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் இந்த ஐந்து மாத காலத்துல நமக்கு ஜனவரியில ஐந்து விபத்துகள் நடந்தது. அதுல ஆறு பேர் உயிர் பலி ஆயிருக்கிறாங்க. அப்புறம் மூன்று பேர் காயமடைந்து, இந்த காயமடைந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா சரியாகி அதுக்கப்புறம் செயல்பட முடியாது, அவங்க முடங்கி தான் கிடப்பாங்க. அதே போல பிப்ரவரியில மூன்று விபத்துகள் நடந்தது. அதுல பன்னிரெண்டு பேர் உயிர் பலி ஆயிருக்கிறாங்க, ஆறு பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. அதே போல மே மாதம் பாத்தீங்கன்னா மூன்று விபத்து நடந்தது, பத்து பேர் பலியாயிருக்கிறாங்க. அதுல பதினாலு பேர் காயமடைந்தாங்க, அவங்க எல்லாம் முடங்கி தான் கிடக்குறாங்க. ஆகவே இந்த தொடர் விபத்துகள், விதிமுறை மீறல் என்று நாம் அதை சீல் வைப்பதும் அப்புறம் நிவாரணம் கொடுப்பதும் இது ஏதோ தினந்தோறும் நடக்கிற நிகழ்வாக விபத்துகள் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் ஆய்வுகள் மேற்கொள்ளவில்லை. அது போக இந்த அரசும் வந்து கண்டு காணாமல் இருப்பது. ஆஹ் எப்படி கண்டு காணாமல் இருக்கிறது என்று சொன்னா, விதிமுறை மீறல் தெரிந்தே அது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இப்போ உயிரிழந்ததுக்கு பிறகு போய் அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுனால அந்த அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா? இழந்த உயிரை கொண்டு வர முடியுமா? ஏன்னா அவங்களே வாழ்வாதாரத்துக்காக பொருளாதாரத்துக்காக தங்கள் உயிரை பணைய வச்சு, அதனாலதான் புரட்சி தமிழ் எடப்பாடியார் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் இதை கொடுத்து நான் தொடர்ந்து அவர் இதை கொடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா பாதுகாப்பு நடவடிக்கை இல்லை. நேற்று தான் தொழிலாளர் ஆணையத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் பாதுகாப்பு நடவடிக்கைக்கான ஆய்வுகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்க சொல்லி நேற்று தான் சொல்லியிருக்கிறாங்க. இது எப்ப நடக்கணும்? கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேல இறந்ததுக்கு பிறகு, இந்த ஐந்து மாதத்துல நூறு பேருக்கு மேல இறந்ததுக்கு பிறகு நேற்று அறிக்கை விடுறாங்க. ஆனா இது வருமுன் காப்போம். தொழிலாளர்கள் பாதுகாப்பு என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவே அதை நம்ம வந்து ஆஹ் தொடர் ஆய்வு செய்தால், விதிமுறை மீறல் கண்டுபிடிக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கைகளை இந்த அரசு எடுத்தால் நிச்சயமாக பாதுகாப்பான, ஏன்னா இது காலங்காலமா நடைபெறும் இந்த தொழில் ஒன்றும் புதுசு இல்லை. இந்த அரசு வந்துதான் இந்த தொழில் பண்றாங்கன்னு இல்லை, இது காலங்காலமாக நடக்கிறது. அது அங்கொன்று இங்கொன்றுமாக தவிர்க்க முடியாத விபத்துகள் வந்து ஏற்கனவே நடந்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதுக்கு நம்ம நிவாரணம் தேடி இருக்கிறோம், அதுக்கு பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த தொடர் நடவடிக்கை என்பது வெளிப்படையாக யாருக்கும் எந்த விதமான தயக்கம் இல்லாமல் விதிமுறை மீறல்கள் இருப்பதனாலே இது நடைபெறுகிறது. அங்கதான் வருவாய்த்துறை பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் இருக்கிறார். அதே போல தொழிலாளர்துறை அமைச்சரை அழைத்து வந்து அது முறையா நம்ம ஆய்வுக் கூட்டங்களை நடத்தினால், அவர்களுக்கு உரிய பயிற்சி கொடுத்தால், ஏன்னா இதுக்குன்னு தொழிலாளர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க, அதை முறையா பயிற்சி பெற்றவர்கள் இதுல ஈடுபடுத்த வேண்டும். பயிற்சி இல்லாதவர்கள் அதுல ஈடுபடுகிறார் என்று சொன்னால் அதற்கு மாற்று ஏற்பாடு உடனடியாக வரும்.
சார், தேர்தல் அந்த ஸ்ட்ராங் ரூம் சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அடிக்கடி வந்து இந்த கேமராக்கள் பழுதடையுது. இதுக்கு அதிகாரிகள் சொல்லக்கூடிய விளக்கம் வந்து ஏற்புடையதா இருக்கு?
இல்ல, இப்ப தேர்தல் ஆணையம் அது முறையா ஏற்பாடுகள் செய்யணும்னு தொடர்ந்து அறிவுறுத்துறாங்க. வேட்பாளர்களும் சரி, எங்களை மாதிரி தொண்டர்களும் சரி, நாங்கெல்லாம் உயிரை வந்து அந்த சாக்கு ரூம்ல தான் வச்சிருக்கோம். எங்க உடல் தான் இங்க வெளியே இருக்கு, உயிர் அங்க இருக்கு. ஆகவே உயிரை எப்படி ஐசியூல வச்சு பாதுகாக்கிறோமோ அது மாதிரிதான் இந்த வாக்காளர்களுடைய அந்த தீர்ப்பை பாதுகாக்கணும். அதுல அங்கொன்று இங்கொன்றுமாக இருந்தது. இப்ப எல்லா இடங்களிலும் பார்த்தா பவர் கட்டுன்றாங்க. இது எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறது? இது நடக்கக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் முறையா சொல்றாங்க. அப்ப அதுக்கு மாற்று ஏற்பாடு இவ்வளவு வளர்ந்த காலத்துல, விஞ்ஞானம் வளர்ந்த காலத்துல, இவ்வளவு நம்ம உலகத்துக்கே இன்றைக்கு விஞ்ஞானத்துல நம்ம வந்து ராக்கெட்டு லான்ச்சர் எல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த காலத்துல கூட நம்ம ஒரு ஸ்டாக் ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த இதை பாதுகாக்க முடியல, நம்மளுடைய வாக்கு இயந்திரத்தை பாதுகாக்க முடியலன்னு சொன்னா இது யாருடைய இயலாமை அல்லது யாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றத மக்கள் தான் இதை சொல்லணும். இது மாதிரி நடக்கக்கூடாது. இது நடப்பதுனாலே பதக்கு பதக்குன்னு இருக்குது, நெஞ்செல்லாம் பத பதன்னு இருக்குது. எதை எந்த சிப்பை எங்க மாத்துறாங்களோன்னு பதக்கு பதக்குன்னு இருக்குது, வதக்கு வதக்குன்னு இருக்குது. சீக்கிரத்துல தேர்தல் அறிவிச்சு தீர்ப்பை சொல்லிட்டாங்கன்னா எல்லாரும் நல்லபடியா மக்கள் பணி ஆற்றுவதற்கு வசதியாக இருக்கும். அதுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பதுல வெற்றி பெறுகிற அந்த தீர்ப்புக்காக தமிழ்நாடு மக்களே காத்து கொண்டிருக்கிறார்.